ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளாக நம்ம ஊரில் மழை, அதனால கடனாநதி டேம்லேருந்து தண்ணி வருது. நம்ம ஆற்றுக்கு வந்திருக்கோம். நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக பத்து பதினஞ்சு பேர் கிட்ட வந்திருக்கோம். பாருங்க, மழை வெள்ளத்தை பார்க்கணும்னு வந்திருக்கோம். பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு பாருங்க.
அப்படியே அங்கோடி போய் கால் கழுவுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பார்த்து ரசிங்க.
போடி வாங்க. கேமரா கொண்டு
எங்க மழைனாலே நாங்க தான், நாங்க தான்
பாருங்க
கேமராமேன் இங்க பாருங்க.
மழையே.
எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு பாத்துக்கிடுங்க. அங்கே ஓடையில இருந்து தண்ணி நிறையா வருது. நேற்று நைட்டு அதிகமாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, அங்கே பா சைடில் பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன்.
இவன் ஏதோ சொல்றான், இவன் பேசுறது கேளுங்க.
பாருங்க, முக்காவாசி முக்காவாசிட்டு வந்துருக்கிட்ட தண்ணி இதில். அங்கே
இறங்கி போலையா
பாத்தீங்களா, தண்ணி நைட்டு ஃபுல்லாக வந்திருக்கு. அந்த செடி ஃபுல்லாக முக்கா பாலத்தில் அடைஞ்சிருக்கு பாருங்க. இன்னும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
மழையே நாங்க தான்.
அந்த சைட்லையும் பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு பாருங்க.
இதான் எங்க திருநெல்வேலி.
நம்ம திருநெல்வேலிங்க விட அந்த அளவுக்கு இந்த மழைக்கு தாக்கு பிடிக்கி. சென்னை நினைச்சிடுங்களேன், ஒரு ஒரு மணி நேரம் பெஞ்சாலும் போதும், சென்னை ஃபுல்லா மேல வரைக்கும் தண்ணி வந்துடும். நம்ம திருநெல்வேலி தான் எந்த அளவுக்கு மழை பெஞ்சாலும் ஒரு மாசம் பெஞ்சாலுமே இங்க பாருங்க, அவ்வளோ இந்த ஆத்துல போயிடும்.
சரிங்க.
இங்க அது வேற அம்பே தாமிரபரணி ஆறு இருக்கு, அங்கேயும் போயிடும். பாத்துக்கிடுங்க.
அதை வீடியோ எடுத்து போடுங்க.
நம்ம அடுத்த எங்க போகணும்னு பாத்தீங்கன்னா தாமிரபரணி அதுக்கு தான் நடந்து போறோம். இது அங்கிருந்து நடந்து வந்திருக்கோம் பாருங்க.
அங்கோடி போய் இப்போ நான் சொர்க்கடிக்க போறேன், அதையும் பார்த்து ரசிங்க மக்களே.
போய்ட்டு எல்லாமே பார்த்துட்டே இருங்களேன்.
உள்ள குதிக்க போறோம் நாங்க. எங்களுக்கு யூடியூப்ல சப்ஸ்கிரைப் ஏற மாட்டேங்குது. அதனால இப்போ அல்வா சிட்டி ஹீரோ.
அங்க இருந்து எப்படி காமி. நேற்று நைட்டு தண்ணி அதிகமாக வந்திருக்கு. அந்த செடியில பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு மேலே ஃபுல்லாக குப்பை எல்லாம் இருக்கு பாருங்க. நேற்று பார்க்கும்போது இந்த மண்டபம் மாதிரி இருக்கு அந்த இது சுடுகாடு இது அதே தெரியல. இன்னைக்கு தண்ணி மழை கொஞ்சம் வத்தினப்பே, மழை இல்லைங்கிறப்ப தண்ணி கொஞ்சம் இதாக கம்மியாக தான் இருக்கும். அது அப்படியே ஒரு போட்டாமல் இருக்காது. இன்னும் அதிகமாக தண்ணி வரும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இப்போதைக்கு வந்திருக்கோம். ஒரு ஃபோட்டோ எதுவும் எடுத்து போக வேண்டியதான். தண்ணி இருக்குண்ணே.
ம்.
நேற்று நிறையா வந்திருக்காங்க தண்ணி என்னோட. இன்னும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. அவங்க அப்படி இல்லை. இன்னும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இருக்கான்னு தெரியல.
மழையே நாங்க தானே.
இப்போ நான் குதிச்சு உள்ள இறங்க போறோம்.
பாருங்க, இந்த பையன் உள்ள குளிக்க போறேன்.
நாளைக்கு நாளைக்கு செய்தியில வரும், தலைப்பு செய்தி.
குளிக்கல.
போஸ்டா வந்துடுவேன், எல்லாரும் பார்க்கலாம். என்ன
இந்த தண்ணி எங்க இருந்து பாத்தீங்கன்னா நம்ம கடனாநதி டேம் இருக்குல்ல, அங்க இருந்தா வருது. அங்க வந்து மழையில நல்லா மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதான் கொஞ்சம் நார்மலா திறந்து விட்டுருக்காங்க, ஃபுல்லா திறக்கல. ஃபுல்லா திறந்தா எனக்குலாம் முக்காவாசி எப்படியும் பாலத்துல வரும். இப்போ கம்மியாக திறந்து விட்டுருக்காங்க, கம்மியாக தான் வருது. இது வந்து கரெக்டாக அங்கேருந்து வந்து ஆம்பூர் அளவரிச்சு அங்கோட்டு வந்து கரெக்டாக சேர்றது வந்து முக்கூடல், அங்கே போய் சேர்ந்து தாமிரபரணி அதில் போய் கலந்துரும்.
தாமரை.
அதுக்கப்புறம்
தாமிரபரணி.
சேர்ந்ததுக்கப்புறம் அங்கேருந்து நேராக போய் கடலை சேர்ந்துரும். திருநெல்வேலி வழியாக போய் கடலுக்கு தான் போவோம். கடலை
ஊர ஒரு அப்படி சேர்ந்தா துரத்திட்டு இப்படி போட்டு இருக்கோம்.
எடுக்க எடுக்க பேசு.
பாருங்க, தண்ணி இன்னும் அதிகமாக தான் வந்துட்டு இருக்கு. மழை பெய்ய பெய்ய தண்ணி டேம்ல அதிகமாக திறந்து விடுதாங்க. பார்த்து பார்த்தாலே தெரியும். குப்பை குப்பை எல்லாத்தையும் அடிச்சு எடுத்து பாருங்க. நேற்று நைட்டு தான் அதிகமாக வந்திருக்கு. இந்த சைடில் பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா? சைடில் ஃபுல்லாமே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அது இந்த மண் இந்த செடி ஃபுல்லாக சாஞ்சிருக்கனால தெரியுது உங்களுக்கு. இங்க பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இதெல்லாம் சாய்ச்சிருக்குன்ட்டு. மரம் செடி எப்படின்னா இங்கே நின்று பார்க்கவே பயமாக தான் இருக்குது. தண்ணி அவ்வளோ தண்ணி வருது இப்போ பார்த்தீங்களா? எவ்வளோ அகலம் இருக்குன்னு கடல் ஆலை கடல்
கடலு.
என்ன செய்ய பாருங்க. டீம் பாய்ஸ் பண்ணிக்காங்க. நம்ம போகணுங்காங்க, நம்ம கிளம்ப வேண்டியதுதான். அங்கேயும் பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. நாலு நிமிஷம் இருக்குமா?
நாலரை.
அஞ்சு அஞ்சு நிமிஷம் பாருங்க. இன்னும் இன்னும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. இன்னும் ஒரு ஃபோட்டோவில் செல்ஃபி எடுத்து கிளம்ப வேண்டியதான். ஏரியா இதான் பாதி பேர் உட்காந்துட்டாங்க வரிசையாக இருக்குன்ட்டு. இன்ஸ்டாலாம் போகல பாருங்க, போறாங்க. அது எல்லாரும் செல்ஃபி போடும், ஸ்டோரி போடும். கண்ண செல்ல செல்ல
எடுங்க செருப்ப.
பேசி முடிஞ்ச.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு இந்த வீடியோ முடிஞ்சிட்டு நம்ம அடுத்து தாமிரபரணி ஆற்றுக்கு தான் போகிறோம். அங்கே போனோன்னா அடுத்த வீடியோ தொடரும். பாய்.